பாருங்கள், சூர்யா அந்த விவரத்தை சொல்கிறாரு, மகாவை யாரும் தப்பாக பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. விஜய் அதை கேட்டுட்டு ரொம்ப சங்கடப்பட்டுட்டு என்னென்ன இப்படி சொல்கிற, கண்டிப்பாக வந்து அங்கே ஒரு பிரச்சனை நடக்கும்போது நம்ம எப்படி இங்கே உட்காந்து நிம்மதியாக பூஜையை நம்ம செய்ய முடியும், வாங்க நம்ம போய் பார்க்கலாம், நீங்களும் நானும் போகலாம், அண்ணி ஒத்தையில் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. காயத்ரியும் அனாமிக்காவும் சத்தம் போடுறாங்க, என்ன விஜய் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதான் மகா அக்கா போயிருக்காங்கல்ல, அவங்க பார்த்துட்டு வந்து விவரத்தை சொல்லட்டும், நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டிமாவுக்கு ஒரு வருத்தம் இருக்குது, அதாவது வந்து மகா இல்லாமல் எப்படி இந்த பூஜையை நடத்துறது அப்படின்ற வருத்தம் இருக்கும். ஒன்று எல்லாருக்கும் ஒரு தர்ம சங்கடமாயிருது, அதில் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்குது. அப்போ பூஜையை இன்னொரு நாளைக்கு வேணால் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் எந்திரிக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாகிறது. இதுக்கிடையில் வந்து ஐஸ்வர்யாவை வந்து காய சித்ரா தேவி என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக அந்த பூஜை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி திரும்ப ஐஸ்வர்யாவை வந்து சித்ரா தேவி சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது அத்தா, காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா என் தங்கச்சி போய் பார்க்க போயிருக்கா, கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு வந்து எந்த விஷயத்துலையும் நான் இடைஞ்சலாக இருக்க மாட்டேன், கண்டிப்பாக என்னுடைய உதவி இந்த வீட்டில் இருக்கும், இந்த பூஜையில் நான் கண்டிப்பாக கலந்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவும் சொல்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க நம்ம மகாவும் நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு முன்னாடி வந்து நம்ம ராஜலட்சுமியை பிடிச்சி சத்தம் போடுறாங்க, வீட்டில் பெரியவங்கள்ட்ட கூட சொல்லாமல் நீ எப்படி போக போச்சு அப்படின்ட்டு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, சூர்யாவோட அப்பா விடுமா, அதான் வந்து சூர்யாட்ட சொல்லிட்டு போயிருக்குல்ல, நீ எதுவும் நினைக்காதம்மா அப்படின்னு சொல்லுவோன்னே பாட்டிமா போனதெல்லாம் விடுங்க, வாங்க எல்லோரும் திரும்ப பூஜையில் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காயத்ரி சொல்கிறாங்க, பூஜை லேட்டானதுக்கு காரணமே வந்து மகாதான், அவளை கூப்பிட்டு மொதல் பூஜையை பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட காயத்ரி, வீட்டில் மூத்த மருமக அதுதான், அதுக்கு தான் முதல் மரியாதை, அந்த பிள்ளை செஞ்சதுக்கு முன்னாடி தான் மற்றவங்க எல்லாருமே பூஜை பண்ணணும் அப்படின்ற மாதிரி பாட்டிமா பிடிச்சி சத்தம் போடுறாங்க. ஒரு வழியாக பூஜை ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து அனாமிகா, உன்னை வந்து அலைய விட்டதே நான் தான், கண்டிப்பாக வந்து அடுத்து வந்து இதுதான் ஆரம்பம், உனக்கு இன்னும் போக போக நிறையா இருக்குது அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே வந்து நம்ம மகாவை பற்றி நினைக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க மகா வந்து சூர்யாட்ட வந்து விஷயத்த சொல்லாமல் வீட்டில் இருக்குன்னு நினச்சா நீங்கள் எப்படி சொல்ல போச்சுன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அதை வெளியே சொல்ல வராங்க சூர்யாட்ட. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.